எப்படியோ கோயிலுக்கு வந்தாச்சு. பதினஞ்சு வருஷம் அது இந்த கோயிலுக்கு வந்து. அது பாருங்க, அந்த கோயிலுக்கு பாருங்க, அதான் கோயில்.
அந்த லாஸ்ட்ல இருக்கு.
அந்த லாஸ்ட்ல
சரி சரி.
தீயனை வந்துக்கோ.
Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி வந்து நம்ம கோவிலை ரீச் பண்ணோம் அந்த ட்ராஜடி கதையை. ஃபைனலி நம்ம ஆன் டைமுக்கு கோவிலை ரீச் பண்ணிட்டோம். இப்போ வந்து நேரம் கம்மியாக இருக்கனால நம்ம மொட்டை அடிச்சுட்டு பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு கா வழிபட்டுட்டு அப்புறமா காது குத்தணும். இப்போ வந்து பொங்கல் வைக்க நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அங்கே வந்து ஒரு பொருளுமே இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா? பொங்கல் வைக்கணும்னு சொல்கிறனால ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். kulatheivam கோயிலுக்கு போய் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா இங்கேருந்தே வீட்லேருந்தே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும். அந்த ஊரில் எல்லை மண் இருக்கிற இடத்துல வந்து நம்ம சர்க்கரை வெல்லம்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் பூசாரி சொன்னாங்க. அதை வந்து நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மாவும் சின்ன மாமியாரும் பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து வந்துட்டேன். நமக்கு நேரம் கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால நம்ம கோவில் பூசாரி ஐயாவே அங்கே விறகு எல்லாம் எடுத்து வச்சிருந்தாரு. நம்ம போகும்போது விறகு மட்டும்தான் எடுத்துகிட்டு போகல, ஏன்னா அது வந்து நம்ம நல்ல காரியத்துக்கு போகும்போது எடுத்துகிட்டு போக வேண்டாம் விறகு அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி எல்லா விஷயமும் நம்ம இங்கேருந்து ஏ டு இசட் வாங்கிட்டு போயிருந்தோம். காது குத்துறதுக்கும் மொட்டை அடிக்கிறதுக்கும் ஆளை வந்து நம்ம பூசாரி ஐயாவே ரெடி பண்ணி வச்சிருந்தாரு.
மடியில் மாட்டிக்குமா? மடியில் மாட்டிக்குமா?
ஆ ஏங்க அவங்கள்ட்ட விடுங்க, அவங்கள்ட்ட விடுங்க.
வை வை வச்சு காட்டு.
கொஞ்ச நாளி விடுங்க, கொஞ்ச நாளி விடுங்க, கத்துது.
சரி, அம்மா மட்டும் வந்துக்கோ.
நீ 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 ஓரமா இரு சச்சி.
ஆனால் மொட்டை அடிக்க வந்தவங்க வந்து கொஞ்சம் குழந்தைகிட்ட கோஆப்ரேட்டிவாக இல்லை. ஃபஸ்ட்டு வந்து தலையில் தண்ணியை வந்து ஊற்றுனனால அது டென்ஷன் ஆயிடுச்சு அப்போவே. இதுக்கு முன்னாடி ரெண்டு மொட்டையுமே அது எவ்வளோ சமத்தாக கடிச்சுன்னு வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். குழந்தைங்களை வந்து ஃபஸ்ட்டு மொட்டை போட போகிறோன்னா நம்ம இனிஷியேட்டாக எப்படி வந்து ஆரம்பிக்கிறோம் பொறுமையாக, அப்படி தான் அது வந்து ஃபைனலாக அடித்து முடிக்கிற வரைக்குமே இருக்கும். கூடுமான வரையும் தூங்க வச்சிருங்க. இவனை தூங்க வைக்க எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் அவன் தூங்கவே இல்லை. எப்படியோ அடித்து முடிச்சிட்டோம். நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் தான் இதை அடித்து முடித்தோம். ஏன்னா வந்து சுத்தமாக காட்டல, அவன் பயங்கரமாக திமிர ஆரம்பிச்சிட்டான். கத்தியையே பிடிச்சிட்டான் மொட்டை அடிக்கிறவங்களோட. நல்ல வேளை கையில் ஒன்றும் படலை. எப்படியோ சுட்டி டிவி அது இது கார்ட்டூன்ஸ் எல்லாமே காட்டி எப்படியோ சமாளிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்கியை மொட்டை போடுறதா இருந்தாங்க, அவங்களும் மொட்டை போட்டுட்டு நானும் பூமுடி எடுத்தேன். அதுக்கப்புறம் வெங்கியோட சித்தி பையன் தம்பி இருக்காங்களே, அவங்களும் மொட்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இதுக்குள்ளே வந்து இந்த சக்கரை பொங்கல் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம காது குத்துக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்தாங்க இல்லையா, எல்லாம் அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. அம்மா வந்து பொங்கல்லையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமிக்கு வந்து வழிபடுறதுக்கு பூவு, மாலை, அந்த அபிஷேக பொருள்லாம் எடுத்து அபிஷேகம்லாம் அழகாக முடிச்சாச்சு. காது குத்துனோன்னா தீபாராதனை மட்டும் காட்டுற மாதிரி. நம்மளோட கோவிலுக்கு பின்னாடியே ஐயனார் சாமி இருந்தாங்க. அவங்கள வந்து உச்சிக்கு முன்னாடியே அந்த சாமிக்கு மட்டும் படையல் வந்து போட்டு வந்துட்டோம். இங்கே நம்ம இப்போ இருக்கிற கோவில் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம kulatheivam. இங்கே வந்து அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு காது குத்துறதுக்கு ஆள் வந்து ரெடியாக வந்திருந்தாங்க. அந்த இதை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவங்க வந்து அழகாக பண்ணி கொடுத்தாங்க. காது குத்துனவங்க ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கேட்டாங்க. பையன் தான் அப்படின்னு சொன்னோன்னே மார்க்கிங் வந்து எங்களை வைக்க சொல்ல, இருந்தாலும் காது குத்தும் போது கொஞ்சம் மேலே போயிடுச்சு. நீங்கள் எந்த குழந்தையா இருந்தாலும் மார்க்கிங் வச்சே கொடுத்துருங்க, அது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மேலே போய் குத்துனோன்னா நமக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே திருக்கும் போது சரியாக வரல. அப்புறம் ஒரு வழியாக அவனை குளிப்பாட்டிட்டு சந்தனம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். சந்தனம் வந்து தலையில் தேய்ச்சி வைக்கிறதுக்குள்ளே ஆதியப்பா நம்ம வெங்கிக்கு வந்து மொட்டையெல்லாம் அடித்து சார் ரெடியாகி வந்துட்டார். குளிச்சுட்டு அங்கேயே தண்ணி வசதி இருந்துச்சு. அது ஒன்று தான் பெரிய விஷயம். அது ஒரு பெரிய எங்களுக்கு நல்ல விஷயமா இருந்துச்சு. மற்றபடி பார்த்தா ஒரு கடை கூட கிடையாது கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும். எல்லாமே நம்ம பூசாரி ஐயா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நம்மளும் மாலையிலேருந்து சின்ன தீப்பெட்டியிலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம் A to Z. So overall எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டோம். மாவிளக்கு, பொங்கல், அதுக்கப்புறம் நம்ம மொட்டை அடிக்கிறது, அது எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இன்னும் படையல் போடுறது, காது குத்துறது மட்டும்தான் பாக்கி. காது குத்துறவரும் வந்துட்டாரு. வரிசை தட்டுலாம் வந்து எங்கள் அம்மா அந்த பிள்ளையார்லாம் பிடிப்பாங்க இல்லையா, அந்த மூணு பிள்ளையார் அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. வரிசைக்கெல்லாம் ரெடி பண்ணாங்க. ஆனால் அழகாக அரேஞ்ச் பண்ணோம், பிளான் பண்ணோம். அந்த ஹரிபரியில் ஒன்றுமே பண்ண முடியல. சரி ஓகே, நம்ம காது குத்திட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புனோன்னா போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்குன்னு பார்த்து அதிக வெயில், ஸோ தாங்க முடியல. எதே கடவுள் வந்து நமக்கு அந்த ரூஃபாவது கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்து அந்த ரூஃப்லாம் கிடையாது அந்த மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, இதையாவது கடவுள் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வரும்போது நாங்கள் பிடிமண் எடுத்துட்டு ஒரு மஞ்சள் துணியில் kulatheivam கோயில் அந்த ம எல்லை இருக்கு இல்லையா, அதில் வந்து மண் எடுத்துகிட்டு வரது தான் பிடிமண்னு சொல்லுவாங்க. பிடிமண் தேவதையாக வீட்டில் வச்சு நம்ம வந்து வணங்கலாம். வீட்டுக்குள்ளே வைக்கலனாலும் அரிகாலில் கட்டி வச்சு நம்ம வந்து வணங்கலாம். கடவுள் எப்பயுமே நமக்கு துணை இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடு. நான் அகைன் அகைன் சொல்கிறேன். kulatheivam கோயிலில் வந்து அந்த வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு திருப்பம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து கிடைக்கும். ஏற்கனவே மொட்டை அடிக்கிறதுக்கே அவ்வளோ ரகலை பண்ணால் காது குத்துறதுக்கு வலிக்கும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி அது உண்மைதான் இருந்தாலும் வந்து அந்த தோடு போட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. சரி அவனும் வந்து அதுக்கப்புறம் ஜாலி ஆகிட்டான். ஈவினிங்க்கு மேலே ஹாப்பி ஆகிட்டான். குட்டீஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்களே, அதனால ஜாலி ஆகிட்டான். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் ஒரு two thirty three o'clock வந்து நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ கிளம்புனா தான் நம்ம வந்து கரெக்டாக வீட்டுக்கு எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டு நம்மளும் ரீச் ஆக முடியும். அதனால நமக்கு காது குத்து பண்ணவர் வந்து அழகாக பண்ணார். முறையாக அழகாக சொல்லி கொடுத்தாரு. தெரியாத விஷயங்களையும் அழகாக பண்ணி கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் நம்ம பூசாரி ஐயாக்கு தான் கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தடுத்த வருஷங்கள் வர்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏதாவது வந்து வீட்டில் ஒருத்தவங்க தவறிடுறாங்க அந்த மாதிரியே தட்டி போயிட்டே இருந்துச்சு. இப்போ தான் வந்து நல்லபடியாக டைம் வந்து கிடச்சிது. kulatheivam இப்போ தான் கூப்பிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நிறைவாக மனசு நிறைவாக எல்லா நம்ம நல்ல விஷ காரியங்களையும் பண்ணிட்டு சாமியையும் கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து கிளம்பிட்டோம். நம்ம தண்ணி கேன்லேருந்து எல்லாத்தையும் இங்கே எடுத்து வந்தோம் இல்லையா, எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வந்து வேனுக்கு போயிட்டு அங்கே ஒரு சின்ன கோவில் இருந்துச்சு. இங்கே நிறைய சின்ன சின்ன கோவில் இருக்குது. நிறைய பேரோட குலதெய்வங்கள் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன கோவில் நிறையா இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து கருப்பசுவாமியாக இருந்தார்.
இன்னொரு சைடு வந்து அம்மனாக இருந்தாங்க. இன்னொரு மெயினான விஷயம், எந்த சாமிக்குமே உருவம் கிடையாது. அந்த கருப்பண்ண சாமி பெரிய கருப்புக்கு மட்டும்தான் உருவம். பாக்கி எல்லாமே வந்து கல்லாக தான் வந்து வச்சுருந்தாங்க. இன்னொன்று கருங்கற்கள் படுத்த நிலையில் அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இந்த சாமி மட்டும்தான் கருப்பசாமி ஒரு உருவமாக வந்து அந்த கோவிலில் வந்து இருந்தார். ஓகே, நல்லபடியாக எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இது வந்து தர்பூசணி காடு நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா, அது தர்பூசணி காடை தாண்டி அங்கே ஒரு பில்டிங் தெரியுதுல, அங்கே தான் வந்து வேன் நிறுத்தி இருந்துச்சு. பாக்கியெல்லாம் உள்ளே வர முடியாது. லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க. சரி, நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ வந்து நாங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி போயிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Until then bye from Venky Sara. Thank you.